வாங்க இப்போ உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அடையிறதுக்கான ஒரு மேஜிக் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ எல்லாம் பார்த்துருப்பீங்க, fifty five five times five days எழுதணும். இது ஒரே மாதிரி சென்டென்ஸ் எழுதணும். ஸோ நீங்கள் உங்கள் சப்கான்ஷியஸில் எப்படி பேசணும்னு சொல்லி நீங்கள் முதல்ல டெக்னிக் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போது நீங்கள் ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, ஒரு வீடு நீங்கள் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது உங்களுக்கு. ஸோ எப்போ வரைக்கும் வாங்கணும்? ஒரு வருஷத்தில் வாங்கணுமா, ஆறு மாதத்தில் வாங்கணுமா? உங்ககிட்ட காசே இல்லை, ஆனால் வீடு வாங்கணும்னு ஆசை மட்டும் தான் இருக்குது, காசு கிடையாது. பட் இது நடக்குமான்னு சொல்லி ஒரு கேள்வி. நான் வாங்குவேன், இது எனக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கை இருக்கணும். உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிக்கணும். உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, எனக்கு எனக்கு வீடு வேணும், அழகான வீடு வேணும், நான் லக்ஸரியாக சூப்பராக இருக்கணும், இந்த வீட்டில் இத்தனை பெட்ரூம் இருக்கணும், பாத்ரூம் இப்படி இருக்கணும், லிவிங் ரூம் இப்படி இருக்கணும் சொல்லி நீங்கள் கற்பனையில் உங்கள் ஆசையில் இமோஷனில் ஃப்ரீக்குவன்சியில் உங்கள் ஃப்ரெண்டு சப்கான்ஷியஸ் கிட்ட பேசணும். இப்படியெல்லாம் பேசுனா நடக்குமான்னு சொல்லி நீங்கள் கொஸ்டின் என்கிட்ட கேட்பீங்க, இப்போது உங்கள் மனசில் இருக்கும். பட் நான் சொல்ல போகிறது, தயவுசெய்து இந்த கொஸ்டின் உங்களுக்கு வரவே கூடாது. ஸோ உங்களுக்கு வீடு கிடைச்சிட்டா எப்படி இருக்கும்? சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்களா? அந்த மூமெண்ட் மட்டும் தான் நீங்கள் நினைக்கணும். ஏன் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு விஷுவலைசேஷன் வரலன்னா நான் ஒரு சின்ன ஒரு டெக்னிக் சொல்கிறேன். ஒரு மூவி பார்த்துட்டிங்கன்னா அந்த மூவியை நீங்கள் அப்படியே நினச்சி பார்ப்பீங்க. ஸோ ஒரு கதை சொன்னால் அந்த கதையை அப்படியே இமேஜினேஷன் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்க, அந்த வீட்டில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்னு சொல்லி அப்படியே இமேஜினேஷன் பண்ணணும். அந்த கிச்சன்லேருந்து டைனிங் ரூம்லேருந்து லிவிங் ரூம்லேருந்து எல்லாமே கற்பனை பண்ணணும். அந்த கற்பனை பண்ணும்போது அந்த டைரியும் பென் எடுத்துகிட்டு ஃபிஃப்டி ஃபைவ் டைம்ஸ் எழுதணும். நான் எனக்கு பிடித்த வீடு, ட்ரீம் ஹவுஸ். நீங்கள் எப்படி வேணாலும் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதலாம், நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம். நான் ஒரு வீடு, அழகான வீடு வாங்கிவிட்டேன். அதாவது என் ரிசல்ட்டாக இருக்கணும், ப்ரெசன்டேஷனாக இருக்கணும். வாங்குவேன், வாங்க போகிறேன் எழுதக்கூடாது. ஸோ நான் ஒரு அழகான வீடு வாங்கிவிட்டேன், நன்றி. நான் ஒரு அழகான வீடு வாங்கிவிட்டேன், நன்றி. அந்த மாதிரி ஒரு அம் ஐம்பத்தஞ்சு முறை எழுதும் போது நீங்கள் அந்த வீட்டில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த வீட்டில் உங்களோட சந்தோஷ ஃப்ரீக்குவன்சி ஹை லெவலில் இருக்கும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மூமெண்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணி எழுதணும். அது எப்போ எழுதணும்னா மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். ஸோ நீங்கள் சாப்பிடும்போது எழுதுறது, இல்லை ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத ஒரு நல்ல காமனான பீஸ்ஃபுல்லான பிளேஸில் டிஸ்டர்ப் இல்லாமல் நேரத்தில் மிக்க மிக்க ஒரு அருமையான ஒரு நேரம் என்ன பார்த்தா, நீங்கள் தூங்கும் போது எழுதுனா உங்கள் சப்கான்ஷியஸ் ஃப்ரெண்டு வந்து ஈஸியாக கேட்ச் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபீலிங்கோட நீங்கள் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் ஃபிஃப்டி ஃபைவ் டைம்ஸ் ஒரே லைனாக எழுதுங்க. மற்ற எந்தவும் சேர்க்கக்கூடாது. ஒரு எக்ஸ்ட்ராவாக இல்லை எனக்கு இத்தனை காசு வந்துச்சு, இந்த காசில் நான் வாங்கினேன், எனக்கு காரும் எனக்கு இருந்துச்சு, காரும் பிடிச்சிருக்கு, ஒரே ஒரு கோல். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஒரே சென்டென்ஸாக ஐம்பத்தஞ்சு முறை எதுக்கு எழுதணும்னா, நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் இது ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் அது ஃபுல்ஃபில் ஆகிறது, அதாவது பதிவு பண்ணுறது. எது நம்ம அதிகமாக பதிவு பண்ணுறோமோ அந்த ரிசல்ட் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இது எனக்கு கிடைச்ச மாதிரி ஃபீலிங் ஃப்ரீக்குவன்சி இருந்துச்சுன்னா அந்த நீங்கள் நினைக்கிற தாட்டும் அந்த ஃப்ரீக்குவன்சியும் மேட்ச் ஆனால் ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஃபிஃப்டி ஃபைவ் டைம்ஸ் ஒரு நாளைக்கு நீங்கள் எழுதிட்ட பிறகு அஞ்சு நாள் எழுதுங்க. எழுதிட்ட பிறகு இந்த டைரியை நீங்கள் மூடி வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியாத இடத்துலையும் வைக்கலாம், நீ இல்லைன்னா உங்களுக்கு ஃபாலோ பண்ணுற அந்த டேபிளில் கூட வைக்கலாம், எங்கே வேணாலும் எடுக்கலாம். அந்த அதுக்கப்புறம் அது தேவைப்படாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் எழுதிட்ட பிறகு நம்ம ஃபோக்கஸே மாறிடும், அதுக்கான வாய்ப்புகள் தேடி உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி தான் நானும் ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணேன். ஸோ அதே போல் தான் நான் நினச்ச மாதிரி ஃபைவ் இயர்ஸாக நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஒரு வீடு வாங்குறதுக்கு. பட் இந்த மேனிஃபெஸ்டேஷன் மூலமாக ஈஸியாக எனக்கு ஒரு வீடு நான் வாங்கிட்டேன். ஸோ இது மூலமாக உங்கள் லைஃப்பில் என்ன ட்ரீம் இருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.